Sir வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த அதிமுக ஒருங்கிணைப்பு குழு சார்பாக KC Palaniswami, Pugazhendhi, JCD Prabhakar அவர்கள் சமீபத்தில் ஒரு பிரஸ் மீட் கொடுத்தாங்க. மாவட்ட ரீதியாக அந்த ஒருங்கிணைப்பு குழுவை சார்ந்த அந்த உறுப்பினர்கள் அவங்களுடைய பட்டியலெல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அடுத்த வாரம் ஒரு பெரிய மீட்டிங் போட போறாங்க. அதிமுகவை ஒருங்கிணைக்க அடுத்த கட்ட ஒரு நகர்வு எப்படி பார்க்குறீங்க?
அவர்கள் எடுத்திருக்கிற இந்த முயற்சி முத்தம் கொடுத்து வரவேற்க வேண்டியது. ஒரு நாட்டு மக்களினுடைய நெஞ்சத்தில் மஞ்சம் போட்டிருந்த ஒரு மகத்தான இயக்கம் தன் கண்ணுக்கு முன்னாலே கரைந்து கொண்டிருப்பதை அந்த கட்சியில காலம் காலமாக பணியாற்றிய KC Palaniswami, மக்கள் திலகம் எம்ஜிஆரின் மடியில் வளர்ந்த பிள்ளை JCD Prabhakaran, ஜெயலலிதாவுக்கு வழக்கு வாய்ப்பூட்டு சட்டம் என்று வந்த பொழுது அவரை விடுவிப்பதற்கு தன்னுடைய சொந்த சொத்தை அன்றைக்கு ஜாமீன் எடுப்பதற்கு உதவிய பெங்களூர் புகழேந்தி போன்றவர்கள் இந்த முயற்சியில் இறங்கி இருக்கிறார்கள் என்றால் இந்த கட்சி காப்பாற்றப்பட வேண்டும் என்கிற கவலைதான் அந்த மூவரையும் இன்றைக்கு இயக்கிக் கொண்டிருக்கிறது. அடுத்த கட்ட நகர்வாக இன்றைக்கு ஓரளவுக்கு நாடு முழுக்க பரிச்சயமானவர் KC Palaniswami, Bangalore Pugazhendhi, JCD Prabhakaran. ஆகவே அவர்களுக்கு அந்த உரிமை இருக்கிறது என்பதை விட அந்த உரிமையை தாண்டி இந்த கட்சிக்கு மீண்டும் உயிரூட்ட வேண்டும் என்று கருதி இன்றைக்கு அவர்கள் எடுத்து வரக்கூடிய முயற்சி நிச்சயமாக பலனளிக்கும் என்று நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு சூனியத்தில் கொண்டு அந்த கட்சியை நிறுத்திட்டார். அடுத்த நகர்வு என்னதென்று அவருக்கு எந்த திட்டமும் போட தெரியலை, போட அவரால் முடியலை. கையாலாகாதவனாக கையிறு நிலையில் நிற்கிறார் எடப்பாடி பழனிசாமி. அதனால இந்த முன்னெடுப்பை நாம் எடுப்போம், தேவைப்பட்டால் அவரிடத்திலேயே பேசலாம் என்கிற அளவிற்கு இன்றைக்கு வந்தவர்கள் இன்றைக்கு மாவட்டம் தோறும் அதற்கான ஒருங்கிணைப்பை செய்வதற்கு அந்த கட்சியில காலம் காலமாக களத்தில் நின்றவர்களை இன்றைக்கு கைகோர்த்து அழைத்து அதற்கான முயற்சியில் இறங்கி இருப்பது ஒரு மிகப்பெரிய அதிர்வை அதிமுகவில் உருவாக்கும். அந்த புயல் மையம் கொள்ளுகிற பொழுது அந்த பூகம்பத்தில் புதைந்து போகிறார் பழனிசாமி. அந்த எடப்பாடி பழனிசாமி புதைந்து போகிற பொழுது அந்த இடத்திற்கு KC Palaniswami வந்தால் கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
KC Palaniswami தலைமை பொறுப்புக்கு வருவாரா?
வாய்ப்பு இருக்கு,
என்ன சார் சொல்றீங்க?
வாய்ப்பு இருக்கு.
எடப்பாடி பழனிசாமி ரோட்ல போறவங்கன்றாரு, அவர்ல ஒருத்தரா நீங்க தலைவர் ஆவாருன்றது.
அப்படிதான் சொல்லுவான் அவன்.
ஏதாவது யோசிச்சு பாருங்களேன். எடப்பாடி பழனிசாமி முன்னாள் முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், அதிமுக பொதுச் செயலாளர், அவரை போய் இவங்கெல்லாம் எதுக்குறாங்களே, இது எப்படி சண்டை போட்டு ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறீங்க? அதாவது சண்டைன்னா அந்த சண்டையை சொல்ல.
இல்லை இல்லை, எதுக்குறாங்கன்னா விமர்சனத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை. கட்சி காப்பாற்றப்பட வேண்டும், பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேர வேண்டும் என்கிற உயர்ந்த நோக்கம் அவங்கள்ட்ட இருக்கு. இவர்கிட்ட அந்த நோக்கம் இல்லை. அதனால கட்சியை காப்பாற்றுகிற முயற்சியில் அவங்க இறங்கி இருக்காங்க. அதில் அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று கட்சிக்காக கடைக்கோடியில ஒரு ஆலமரத்தில் உட்கார்ந்திருக்கிற ஒரு ஏழை தொண்டன் கவலைப்படுகிறான். அவனுடைய கவலையை அவர்கள் உள்வாங்கிக் கொண்டு இந்த பணியில் இறங்கி இருக்கிறார்கள். அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் விளைகிறேன், விரும்புகிறேன்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி எல்லா கதவையும் மூடிட்டாரு.
அவர் கதவே இல்லையே அவனுக்கு. கதவு இருந்தா இல்லைங்க மூட முடியும். கதவே கிடையாது.
அவருக்கு என்ன சார் கதவு இல்ல? கட்சியினுடைய
கதவை மூடிட்டாருன்னா நீ ஒரு கதவு இருந்தால நீ மூடுவ.
இல்ல, அவர் நோன்னு மறுத்துட்டாருன்னா என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
யாரு கேளுங்க.
எடப்பாடி பழனிசாமி.
சட்ட ரீதியாக மேற்கொள்ள வேண்டிய பணி மட்டும் இல்லை, இது அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள வேண்டிய பணி. அப்புறம் இவங்க அவருக்கு நோ சொல்ல வேண்டிய காலம் அது. Time is the greatest physician. காலம் ஒரு மருத்துவனை போன்றவன். அறுப்பதற்கு ஒரு காலம் உண்டு என்றால் விதைப்பதற்கு ஒரு காலம் உண்டு. அறுக்கிற காலம் முடிந்து விட்டது. எடப்பாடி பழனிசாமி, KC Palaniswami விதைக்கிற காலத்துக்கு வந்திருக்கிறார்.
இப்ப எடப்பாடி பழனிசாமி நோ சொன்னாலும் ஒருங்கிணைக்க முடியும்.
ஆமா, முடியும்.
எப்படி சாத்தியம்?
ஏன்?
அங்கீகரிக்கப்பட்ட பொதுச் செயலாளர் அவர்.
யார் அங்கீகரிச்சா?
தேர்தல் ஆணையம், நீதிமன்றம், அப்புறம் என்ன வேற யாரு
நீதிமன்றம் அங்கீகரிக்கலையே,
இப்ப போட்டிருக்காங்க சார். அது இப்ப டெம்பரவரியா அந்த கேஸுக்காக சொல்லியிருக்காங்க.
தேர்தல் ஆணையம் தான் அங்கீகரிச்சிருக்கு சார். தேர்தல் ஆணையம் அங்கீகரிச்சிருக்கு. தேர்தல் ஆணையத்தில் ஏதாவது நியாயம் இருக்கா? நீ ஜம்மு காஷ்மீருக்கு தேர்தல் தேதி அறிவிச்சிட்ட, ஹரியானாவுக்கு தேர்தல் தேதி அறிவிச்சிட்ட, மராட்டியத்தில் நீ தேர்தல் அறிவிக்கலை. மராட்டியத்தில் இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது, வலிமையாக இருக்கிறது. காட்டி கொடுத்த காபூதி எடப்பாடி பழனிசாமிக்கு மச்சான் அங்க ஒருத்தன் இருக்கான். இன்னைக்கு அவன் உயிர் வாழ வேண்டுமானால் அதிகாரத்தில் இருக்கணும்னு நினைக்கிறான். அதனால நீ மராட்டியத்தில் மட்டும் தேர்தலை தவிர்த்துட்டு காஷ்மீர்ல அறிவிக்கிறியே நீ. அப்ப தேர்தல் ஆணையம் இந்த நாட்டில் நியாயமாக நடக்கிறதா? காட்டி கொடுக்கிறவருக்கு கவரி வீசக்கூடிய காரியத்தை தான் இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. இது அப்பட்டமாக எல்லோருக்கும் தெரிஞ்ச உண்மை. நீ தேர்தல் ஆணையத்தினுடைய தயவுல தான் எடப்பாடி பழனிசாமி உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
SP Velumani ஏதோ பிரச்சனை பண்ணுவாரு, அப்படி பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாரு, அதிருப்தியில இருக்காருன்னு பல பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு அதிருப்தியில போய் எடப்பாடி பழனிசாமி பக்கத்துல உட்காந்துருக்காரு செயற்குழு.
உட்கார்ந்து சாப்பிட்டாராமா
அதிருப்தி இல்லைங்களே சார்.
சார்? அதிருப்தி இல்லைங்க, ஆத்திரம்ங்க அவங்களுக்கு. இப்படி இருக்கானே ஒரு மண்ணு, இப்படி இருக்கானே ஒரு புண்ணாக்கு, இடிச்சு வச்ச புளி மாதிரி இருக்கானே.
திமுக இந்த நாட்டில் அடுத்த கட்ட நகர்வுக்கு தயாராகிடுச்சு. தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அமெரிக்கா விஜயம் என்று செய்தி வந்து கொண்டிருக்கிறது. தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு, தமிழ்நாட்டை இன்றைக்கு பூலோக சொர்க்கம் ஆக்குவதற்கு புதிய முயற்சிகளை இன்றைக்கு இந்த அரசு எடுத்துக்கொண்டிருக்கிறது. இங்கு அதிமுக ஒரு கட்சியை கண்ணுக்கு முன்னால கரைந்து கொண்டிருக்கிறது. இவனுக்கு எப்போ பாடம் கட்டுறதுன்னு தான் வேலுமணி யோசிப்பாரு.
வேலுமணி எடப்பாடியை எதிர்ப்பாரு.
வேலுமணி இல்லைங்க, தங்கமணியும் எதிர்ப்பாரு,
கனவுலதான் சார் நடக்கும்.
ஜெயக்குமாரே எதிர்த்துருவான்.
ஜெயக்குமார் எதிர்ப்பாரு.
ஆமாம்மா,
எடப்பாடியினுடைய கமாண்டுக்கு கட்டுப்பட்டு அவருடைய விழல்
அவருக்கு என்னங்க கமாண்டிங் இருக்கு?
ம் ம்
அறம் செய்ய விரும்புன்னு எழுத சொல்லுங்க. நீங்க உண்ட எழுத தெரியாது
எழுத மாட்டாரா? இந்த 6 பேர் அதை சந்திச்சுதான் சொன்னாங்களே, ஒன்னும் நடக்கல. 6 பேரு.
சார். உடனே நடக்காது உங்களுக்கு. இன்னும் வீழ்ச்சியை நோக்கி போகும். வீழ்ச்சியை நோக்கி போகும் பொழுதுதான் அது ஒரு முடிவுக்கு வரும்,
இன்னும் வீழ்ச்சியை நோக்கி போகும்.
போகும்.
SP Velumani அவர்கள் டெல்லிக்கு ஏதோ லெட்டர்லாம் எழுதியிருக்காரு, இந்த மாதிரி எடப்பாடி பண்றது சரியில்லை, என்கிட்ட
இல்லை, அவருக்கு டெல்லிக்கு கூட தொடர்பு இருக்கு. பியூஷ் கோயல்னு ஒருத்தன் இருந்தான்ல, அவங்க மூலமாக தான் பஞ்சாயத்து நடக்கும்.
ம்
லெட்டர் எழுதுக்கு வேலுமணி அவருக்கு லெட்டர் எழுதி இவன் லெட்டர் அவன் படிக்க போறான்னா
ம்
தொடர்பு இருக்கு. அவனோட பணப்பரிவர்த்தனை தான்.
ம்
அமலாக்கத்துறையில் இருக்க வேண்டிய ஒன்றும்
ம் இன்னொன்னு பாருங்களேன், எடப்பாடி பழனிசாமிக்கு எந்த ஒரு நெருக்கடியும் இல்லை. பாஜகவை இறங்கி எதிர்க்கிறாரு, தீர்மானம் போடுறாரு, கண்டிக்கிறாரு, வஞ்சிக்கப்படுது தமிழ்நாடு, நிதி தரலன்றாரு, இதெல்லாம் சொல்றாரு.
இறங்கினா எங்க இறங்கி எங்க இறங்கி
ஒரு நெருக்கடியும் இல்லை. அப்படி கற்றவர் சார் எடப்பாடி பழனிசாமி. அவர் மேல என்னென்ன குற்றச்சாட்டுகளை வச்சீங்க?
அப்பழுக்கற்றவர்னா ஆகாயத்தை போல சுத்தமானவனா?
ஆமா, ஒரு இதுல கூட அவர் மாட்டலையே. ஏதாவது ஒரு கேஸ் உங்களா உங்க திமுகவாலையும் கண்டுபிடிக்க முடியல, பாஜகவாலையும் கண்டுபிடிக்க முடியல. கொடநாட்டு வழக்கில் அவதூற பரப்பிட்டு இருந்தீங்க, எதையாவது கண்டுபிடிச்சீங்களா?
கண்டுபிடிக்கிற வேலை தானே நடந்துட்டு இருக்கு.
இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல சார். ஸ்டாலின் சொன்னாரு, சொன்னதை செய்வோம், செய்வதை சொல்லுவோம், 200 நாள்ல கண்டுபிடிப்போம், 100 நாள்ல கண்டுபிடிப்போம்னாரு.
ஆமா ஆமா ஆமா, அது நடக்கும் போது,
எங்க சார் நடக்க போகுது?
நடக்கத்தான் போகுது.
ஏதாவது ஒரு குற்றச்சாட்டை எடப்பாடி பழனிசாமி வைக்க முடியுமா? நிரூபிக்கப்பட்ட குற்றச்சாட்டை
எப்படி அவர் சொத்து சேர்க்கலையா?
எங்க சேர்த்தாரு? எங்க சேர்த்தாரு? என்ன சொத்து இருக்கு அவருக்கு?
ஒப்பந்தக்காரர்களுக்கோடு அவர் முறைகேட்டில் ஈடுபடலையா?
அதை விடுங்களேன், அதெல்லாம் விடுங்களேன். கொடநாடு மேல அப்பட்டமா குற்றம் சாட்டுறீங்களே,
ஆமா. அப்ப அதுக்கு யார் பொறுப்பு?
யார் அவர் பொறுப்பு இருக்கணுமா?
ஆமா, முதலமைச்சராக இருந்தவன் தான் பொறுப்பேற்கணும்.
எப்படி
வேற யார் இருக்கணும்? சிங்கப்பூர் அதிபராக வந்து பொறுப்பேற்பான்.
முதலமைச்சரா இருந்தாரு சார், அதுக்குன்னு ஒவ்வொரு தெருவுலையுமா போய் பார்த்துட்டு இருக்க முடியும் அவரு?
ஆமா, என்னங்க அது முகாமுங்க, முதலமைச்சருக்கு முகாம் இல்லைங்க.
அம்மா வாழ்ந்த
ஜெயலலிதா நிழல் தேடி போகிற சரணாலயம் அது. அதுக்குள்ள என்ன இருந்துன்னு இவன் எதுக்கு அங்க போனாங்க?
சார், அம்மாவுக்கு துரோகம் செய்வார் அவர். ஃபர்ஸ்ட் நீங்க கற்பனையில நினைச்சு பாருங்க.
சசிகலாவுக்கு துரோகம் செய்தாரா? சசிகலாவுக்கு செய்தாரான்னு கேட்கிறேன் நான்.
ஆதரவு இருந்தது, வந்துட்டாரு.
யாருக்கு ஆதரவு இருந்துச்சு?
அவருக்கு தான் ஆதரவு இருந்தது, ஆக்குனாங்க, பொதுச் செயலாளர் வந்துட்டாரு.
அது சசிகலா செய்த தப்புங்க. நீ சசிகலாவுக்கு துரோகம் செய்தியான்னு கேட்கிறேன் நான். பால் வளர்த்த முலையை கிள்ளி பல்லாங்குழி ஆடுகிற பயலுக்கும் பழனிசாமிக்கு ஏதாவது வித்தியாசம் இருக்கா?
இப்ப எடப்பாடி பழனிசாமியினுடைய இந்த தலைமை சரியா போகாது அப்படின்னு தான் புரிஞ்சுக்கணும்.
போகாது, போகாது.
ஒரு 2026 ஜெயிச்சிட்டா அவரு
எங்க ஜெயிப்பாரு?
ஆட்சியை பிடிச்சிட்டா
எந்த ஆட்சி? காரைக்குடி ஆட்சியா?
தமிழ்.
ஆட்சியை பிடிப்பான ஆட்சி.
சமீப காலமா தமிழ்நாட்டுல ஒரு அரசியல் பேசப்பட்டு வருகிறது, ஒரு தலித் முதலமைச்சர் ஆக முடியுமா அப்படின்னு சொல்லி. சமீபத்தோட நீங்க கூட திருமாவளவனுடைய இதுல இருந்தீங்க. அது அந்த விஷயத்தை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ரைட் இருக்கு, உரிமை இருக்கு. எண்ணிக்கையில் அவர்கள் வலுவாகத்தான் இருக்காங்க.
அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, தலித் மக்களை எங்களை ஆதரிக்க சொல்லுங்க, நாங்க தலித்த முதலமைச்சர் ஆக்குறோம், வேற யாரும் ஆக்க மாட்டாங்க.
அது எப்படி அட்டைகள் ரத்த தானம் செய்யும்?
அவங்க ஆக்குவாங்க சார், அவங்க ஆக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
அவங்க எப்படி ஆக்குவாங்க?
ஏன் ஆக்க மாட்டாங்க? தலித் ஏழுமலை அமைச்சர் ஆக்குனாங்க தெரியுமா?
யாரு?
பாட்டாளி மக்கள் கட்சி.
தலித்தெழில்மலே
மத்திய அமைச்சர் ஆக்குனாங்க தெரியுமா?
பாட்டாளி மக்கள் கட்சியா?
ஆமா,
அதிமுகவில் இல்லை அவர் இருந்தார் தலித்தெழில் மேல.
அன்புமணி தான் சொல்றாரு, நாங்க தலித் ஏழுமலையை முதல் மத்திய அமைச்சர் ஆக்கணும் அப்படின்னாரு.
ஆமா.
பாட்டாளி மக்கள் கட்சியில இருந்து முதல்.
அப்புறம் அவர் என்ன செய்தீங்க? பிறகு அதிமுக காவு கொடுத்தீங்களா? ஏ, தலித்தை பற்றி பேச இவனுக்கு என்ன அது தகுதி இருக்கு? தலித்து மக்களை வேட்டையாடி ஆணவ கொலை செய்து நடுநாட்டில் தொண்டை நாட்டில் ஒரு சமூக ஒரு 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 கலவரத்தை உருவாக்குவதற்காகவே அரசியல் செய்கிற இந்த தைலாபுரத்தில் இருக்கிற தவளைகள் ஏன் இப்படி தாண்டி குதிக்கிறான்? உங்கள்கிட்ட யாரும் வந்து கேட்டாங்களா தலித்து மக்கள் எங்களை முதலமைச்சராக்குன்னு? முதல்ல நீ ஆக முடியுமான்னு பாரு. ஏன் நீ இப்படி சொல்ற? நீ இதில் ஒரு நுட்பம் புரிகிறதா உங்களுக்கு? தலித்து ஒருவரை முதலமைச்சராக்குவதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்னு சொன்னா எந்த காலத்திலையும் நீ முதலமைச்சராக முடியாதுங்கிற உண்மையை இதில் ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள் என்று புரிந்து கொள்ள முடியலையா உங்களுக்கு?
ஸ்டாலினை டைரக்டா அட்டாக் பண்ற மாதிரி இல்லையா?
என்னது?
ஸ்டாலினை டைரக்டா அட்டாக் பண்றாரு. திருமாவளவன் சொல்றாரு, திமுக அரசு நிரந்தரம் அல்ல, மாநில அரசு என்பது நிரந்தரம் அப்படின்றாரு.
எந்த அரசும் நிரந்தரம் இல்லை. ஷேக் ஹசீனா சர்க்காரே நிரந்தரம் இல்லை.
சமீபத்துல ஒரு மீட்டிங், அதுல வந்து ஒரு செய்தி, அதுல இருந்து கசியப்பட்ட ஒரு செய்தி தினமலர் நாளிதழில் வந்திருக்கு. அண்ணாமலை அவர்களுக்கு அமித்ஷா வந்து ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காரு. என்ன அசைன்மெண்ட்னா, வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவை மூணாவது இடத்துக்கு வரணும், அதான் அசைன்மெண்ட்.
என்னதான் மூணாவது இடத்துக்கு?
அதிமுகவை தள்ளணும், அதுதான் அசைன்மெண்ட்.
ஆமா, அதான் அவங்க நோக்கம். ஒரு செல்வாக்கு பெற்றிருக்கிற ஒரு மாநில கட்சியை உடைப்பது, உருக்குலைப்பது, அதை சிதைப்பது, அதை சின்னாபின்னப்படுத்துவது, இதுதான் பிஜேபியினுடைய லாஜிக்கு.
ஆனா வழக்கமா பார்த்துருக்கோம், ஏதாவது ஒரு கட்சி இருக்குன்னா ஆட்சியை பிடிக்கணுன்றத நோக்கமா வச்சிருப்பாங்க. இவங்க ஆட்சியில இருந்து இன்னொரு கட்சியை துரத்தணும் அப்படின்றத.
அப்பந்தான் அவன் அதில் வந்து உட்கார முடியும். அவனா சொந்த முயற்சியில் பிஜேபி வளருமா? வளராது. எங்கேயாவது இருக்கிற கட்சியை இல்லாதாக்கி அப்படித்தான் வளர முடியும். அப்படிதான் இது வரைக்கும் அப்படித்தான் பண்ணிட்டு இருக்காங்க.
எடப்பாடி பழனிசாமி விட்டுறாருன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு இந்த பிஜேபி AIADMK
என்னது இப்பவுமே நாளா நொறுங்கி கிடக்கு. இப்போ அப்போ எடப்பாடி எங்க போனான்
சார் மெயின் பார்ட் அவர்கிட்ட இருக்கு சார்.
சார்? மெயின் பார்ட்டி இருக்கா இல்லையா? நாளா நொறுங்கி இருக்கா? நாதியிட்டு போய் நிற்கிறான் அதிமுக தொண்டன். ஒரு பெருமிதத்தோடு இந்த நாட்டின் தெருவில் கம்பீரமாக நடை போட்டவன் கூனி குறுகி இருக்கானா? இறக்குமதி செய்யப்பட்ட அண்ணாமலை அதிமுகவின் மீது கல்லறிகிறானா? இந்த நாட்டில் உன்னால என்ன செய்ய முடிஞ்சது? அதிமுக என்கிற நீ இருந்த கட்சி, உன்னை அமைச்சராகி அழகு பார்த்த கட்சி, உன் கண் முன்னாலேயே குற்றியிரும் கொலையிருமாக இன்றைக்கு பிஜேபியால் ஆக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றியே நீ கவலைப்படலையே. அது உண்மைதானே.
அப்படி ஆக்கிடுவாங்களா சார்? மூணாவது இடத்துக்கு போயிடுமா அதிமுக? எடப்பாடி பழனிசாமி தலைமை இருந்தா போயிருமா?
நாலாவது இடத்துல எல்லாம் இருந்திருக்கீங்க, கன்னியாகுமரியில, திருநெல்வேலியில. என்னங்க இது?
மீண்டும் அதிமுக ஆட்சி கட்சியா வரணும்னா என்னதான் சார் பண்ணணும்?
மீண்டும் அதிமுக ஆட்சி வரணும்னா அந்தமானுக்கு போகணும், வேற என்ன செய்யணும்?
இல்ல கட்சி ஒன்றிணையாத, ஒன்றிணைஞ்சா வரலாமா?
ஒன்றிணைந்தால் வரும். ஒன்றிணைந்தால் வருவதற்கு அவங்க யோசிக்கணும், திட்டமிடணும். அது ஒரு பெரிய திட்டம். ஏன்னா திமுக மண்ணும் இமயமலை போல இன்னைக்கு இழந்து நிற்குது. அதிமுக கூழாங்கல்லாக குறுகி கிடக்கிறது.
சார் நிறைய விஷயங்களை பகிர்ந்து கொண்டே நன்றி சார்.